என் செல்ல குழந்தையே, செவ்வாய்க்கிழமையில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் சூட்சமமான இந்த ஒரு பொருளை இன்று உன் இல்லத்திற்குள் நீ கொண்டு வந்து விடு என்பதனையும் சொல்வதற்காக உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். எல்லா நாளும் இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்தது போல எல்லாவற்றையும் நம்மால் செய்துவிட முடியாது. எல்லா நேரத்திலும் நாம் ஆசைப்பட்டது போல எதுவும் நமக்கு கிடைத்து விடுவதும் கிடையாது. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையை நாம் என்னவாக மாற்ற வேண்டும் என்பதனை எல்லாம் உணர்ந்து ஒவ்வொரு நிலையிலும் நமதானதை நாம் பெற்றிட எப்பொழுதுமே முன் வந்து நின்று கொண்டிருக்க வேண்டும். தெய்வம் ஒரு விஷயத்தை நமக்கு அடையாளப்படுத்தும் பொழுது அந்த விஷயங்களை எல்லாம் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை யோசித்தது எல்லாமும் ஒருபுறம், இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க இருப்பது எல்லாம் ஒருபுறம். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் இருக்கும் நேரம் உனக்கு அத்தனையும் சந்தோஷத்தை மனநிறைவோடு கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எவ்வளவோ காயங்களை கொடுத்த இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கான மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க வேண்டிய நேரம் இது. இத்தனை நாளும் என் பிள்ளை இழந்ததும் தவித்ததும் போதும். இனிமேல் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக உன்னுடையதாக மாற்றத்தான் போகிறாய். உன்னை தேடி தேடி வந்து நான் உன் முன்னால் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கான நிமிடங்களை நீ என்னவென்று செதுக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டது போல நமக்கு அத்தனையையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு யார் எடுத்துச் சொல்கிறார்களோ இல்லையோ, நீ நன்றாக இருப்பதை பார்க்க யாருக்கு பிடிக்கிறதோ இல்லையோ, ஆனால் நான் உன் தாய் அல்லவா? இது போன்ற விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ, இது உன் வாழ்க்கைக்கு சரியென்பது எனக்கு தெரிந்துவிட்டவுடன் அதனை நான் உனக்கு சொல்லாமல் சென்று விடுவேனா என்ன?
இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தும் என்று தெரிந்து கொண்ட பிறகு நான் இதை உனக்கு எடுத்துச் சொல்லாமல் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை நேரங்களிலும் நாம் இந்த வாழ்க்கையை வாழ போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதில் இருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உனக்கு நடத்த விடாமல் செய்து விடுகின்றது. எவ்வளவுதான் வேதனைகளும் சோதனைகளும் இருந்தாலுமே ஒரு சிறு துளி அளவு பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கும் பட்சத்தில் அது மேலும் மேலும் வேதனைகளைத்தான் கொடுத்து கொண்டிருக்கும். அது மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களையும் கவலைகளையும் கண்ணீர் துளிகளையும் தான் பரிசாக தந்து கொண்டிருக்கும். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் விட்ட குறையும் தொட்ட குறையுமாக இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. ஒன்று பிரச்சனை என்ற ஒன்று நமக்கு தெரிந்தே இருக்க வேண்டும். இல்லை நம்மை சுற்றி என்ன பிரச்சனை நடக்கிறது என்பது தெரியாமலேயே நாம் இருக்க வேண்டும். பிரச்சனைகள் என்னவென்று தெரிந்துவிட்டது என்றால் அதை முடித்துவிட வேண்டும். அல்லது பிரச்சனைகள் எதுவுமே தெரியவில்லை என்றால் அமைதியாக ஒரு மூலையில் ஒதுங்கிவிட வேண்டும். இதுதானே உண்மை. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் என்று உனக்குள் நின்று தரக்கூடிய எல்லாவற்றையும் நீ கொஞ்சம் என்னவென்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். பிரச்சனைகளே இல்லாத மனிதர்களை காண்பது என்ன சாதாரணமான விஷயமா? பிரச்சனைகளை இல்லாத மனிதர்களை காணவதும் இல்லை. அதே நேரம் பிரச்சனைகளோடு முழுக்க முழுக்க பிரச்சனைகளோடு மட்டுமே சுற்றி திரிபவர்களையும் காண்பது கிடையாது. எல்லோருக்கும் ஏதோ ஏற்ற தாழ்வுகளோடு வாழ்க்கை சென்று கொண்டிருக்கும். பிரச்சனை இருந்தால் அது அடுத்த நாள் முடிவுக்கு வரும். துன்பம் இருந்தால் அது அடுத்த நாள் அந்த துன்பத்தில் இருந்து விடுதலையை கொடுக்கும். இப்படியாக ஒவ்வொன்றும் மாறி மாறி வரக்கூடிய இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதுவென்று என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவளினுடைய அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். நல்ல மாற்றங்கள் நடந்தே தீரும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் உணர்ந்து.
இனி இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டிய அடுத்த கட்டம் உனக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். சூட்சமமான ஒரு பொருள், அதனை இன்று நீ பெறும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனை உன் தாயானவள் நான் அழுத்தம் திருத்தமாகச் சொல்கிறேன் என்றால் அதனை என்னவென்று உணர நீ தயாராக வேண்டுமல்லவா? எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கும் என்பதனை நாம் உணர வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளும் எப்படிப்பட்ட விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்காக இந்த வாழ்க்கை நம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் உன்னோடு நிற்கும் இந்த தாயின் அன்பு உனக்கு எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துச் சொல்லும் நேரம். என் பிள்ளை, நீ எல்லாவற்றையுமே கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நொடிகளில் உனக்கு ஒவ்வொரு நிலையிலும் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதிர்பாராமல் இந்த வாழ்க்கை நமக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறதோ அதையெல்லாம் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் ஒரே நாளில் நம்மால் அடைய முடியாது. ஆனால் இத்தனை நாள் முயற்சி ஒன்று உனக்கு வெற்றியை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இத்தனை நாள் முயற்சி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கலாம் அல்லவா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உன்னுடைய பல நாள் முயற்சிக்கான வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ அடைய நினைத்த உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் மிகப்பெரிய வெற்றியும் சந்தோஷமும் நிரந்தரமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையின் ஆச்சரியங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியினுடைய அன்பு எப்பொழுதும் உனக்கு நிறைவான விஷயங்களை சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அது போதுமல்லவா? நல்ல நேரம் உனக்கு எப்பொழுதுமே நல்லதொரு மாற்றங்களை உருவாக்கி கொடுக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பங்கள் எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கி தர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருந்து உனக்காக சொல்லும் எல்லா சொல்லும் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு உருவாக்கி தரும். உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு உருவாக்கி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு எதை எடுத்துச் சொல்வதாக இருந்தாலும் அவை அத்தனையிலும் நீ விரும்பியது ஏதாவது ஒரு நிலையில் உன்னை வந்து சேரும். இன்று செவ்வாய்க்கிழமையின் விடியல் கந்தனுக்கு உகந்த நாள். அதே நேரம் இன்று பிரதோஷ நேரம். பிரதோஷ நாள் என்பதனால் சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் உகந்த நேரம் என் பிள்ளையே. அதுபோல பரணி தீபம் ஏற்றக்கூடிய நாளாக இந்த நாள் கிடைத்திருக்கின்றது. ஆக மொத்தத்தில் இந்த நாளில் என் பிள்ளை நீ செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயமாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு எல்லா உண்மைகளையும் எடுத்துச் சொல்லும் நேரமாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ நினைத்து பார்க்காமல் அம்மா சொல்வது போல இத்தனை நல்ல விஷயங்களை கொண்டிருக்கின்ற இந்த நாளில் திருநீறு அபிஷேக பிரியரான சிவபெருமான், அவரினுடைய பிள்ளை கந்தன், அவரினுடைய வாகனமான நந்தி தேவர், இவர்களை எல்லாம் ஒரே நாளில் நாம் சந்திக்கும் இந்த நேரம் அவருக்கு பிடித்தமான பொருளான விபூதியை இன்று உன் இல்லத்திற்குள் நீ கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? ஒன்றும் குறைந்து விடவில்லை, இத்தோடு எதுவும் முடிந்து விடவில்லை. நேரமும் இருக்கின்றது, காலமும் இருக்கின்றது. நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்தை சரியாக செய்து கொண்டே இருந்தாயானால், அதே நேரம் உன் தாயானவள் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நீ என்னவென்று கேட்டு நடந்து கொண்டிருப்பாயானால் உனக்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விட மாட்டாய். மிகப்பெரிய வெற்றிகளையும் உனக்கு கொடுப்பாய் என்பதனை நீ மறந்து விட மாட்டாய். இப்படி ஒவ்வொன்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து கடந்து இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சற்று உன்னிப்பாக என்னவென்று கவனித்து விட்டால் அது போதும்.
எதையுமே நாம் இந்த வாழ்க்கையில் நமக்கென்று ஏற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் நாம் ஆசைப்பட்டபடி இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிக்கொள்ளும் இந்த நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அத்தனையும் உனக்கே உனக்காக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, தெய்வம் இருக்கும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக உனக்கு சொல்லித் தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வத்தின் அன்பும் அருளும் உனக்கு ஒவ்வொன்றையும் மனநிறைவோடு எடுத்து தரும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாகவே உருவாக்கி கொடுத்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வம் இருக்கும் நாள் மட்டும் இனி என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையை உன்னால் அதிலிருந்து நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும் என்பதனை நம்பு. யார் எதை சொன்னாலும் யார் எதை செய்தாலும் நீயாக இருந்து உனதான எல்லா விஷயங்களையும் நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டாயானால் அந்த இடத்தில் நின்று உன் வெற்றியும் உறுதிப்படுத்தப்படும். எதிர்வரும் நேரங்கள் உனக்கானதாக மாறும். எல்லாவற்றிலும் என் பிள்ளை நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கு நிலையாகவே கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பு உனக்கு எல்லாவற்றையும் சரிவர எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் என் பிள்ளை நீ கவனமாக ஒவ்வொன்றையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கவனமாக ஒவ்வொன்றையும் என் பிள்ளை மனநிறைவோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அத்தனையும் உனக்கு முழுமையான மனநிறைவை பெற்று கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெளிவோடு எல்லாமும் உனக்கே உனக்கென மாறட்டும். தெளிவோடு எல்லா விஷயங்களும் உனக்கான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கட்டும். விபூதியினை இன்று நிச்சயமாக யார் வேண்டுமானாலும் தொடலாம். விபூதி என்ற ஒன்று சாம்பலிலிருந்து வரக்கூடிய பொருள். அதற்கு தீட்டு என்பது கிடையாது. எல்லா இடங்களிலும் எல்லோரும் இதனை பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் அல்லவா என் பிள்ளையை. அதனால் இந்த நாளில் எல்லோரும் இந்த விபூதியை தொட முடியும். எல்லோருக்கும் தெய்வத்தின் அருளாசிகளை பெற்றுவிட முடியும். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நான் சொல்வது போல உன் வாழ்க்கையிலும் பல மாறுதல்கள் நடப்பதை இனிமேல் நீ கண்கூடாக கண்டுகொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
எல்லோருக்கும் நம்பிக்கை இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நம்பிக்கை இருக்கின்றவர்கள் மட்டும் இதனை செய்தால் போதும். யாருக்கெல்லாம் இந்த தாயின் மீது உண்மையான நம்பிக்கை இருக்கின்றதோ அவர்கள் மட்டும் இதனை செய்து இதற்கான பலன்களை பெற்றுக்கொண்டால் போதும். எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கட்டும். இந்த வாழ்க்கையிலும் நீ விரும்பியது எல்லாமும் உனக்கு சரியாகவும் தெளிவாகவும் கிடைக்கட்டும். உன்னை சுற்றிலும் இந்த வராகி நான் இருந்து உன்னை காக்கும் இந்த நேரம் உனக்கு அத்தனை அதிர்ஷ்டங்களும் ஒரு சேர கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? எதற்குமே என் பிள்ளை நீ மனமுடைந்து கலங்கி நிற்காமல் உனக்கான நேரங்களை எல்லாம் உன் வாழ்க்கையாக மாற்றி நீ சரியாக ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். உனக்கு எப்பொழுதும் நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக கண்கூடாக கண்டு கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.